மனிதம் புனிதமாக. புனித லொயோலா இஞ்ஞாசியார் ஸ்பெயின் நாட்டில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று டிசம்பர் இருபத்தி நான்கு அன்று பிறந்தார். இவர் இனிகோ என்றும் அழைக்கப்படுகிறார். போர் வீரராக இருந்த இவர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தனது நாட்டில் நடைபெற்ற போரின் போது காயப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்போது அவரது நண்பர்கள் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மற்றும் புனிதர்களின் வாழ்க்கை வரலாற்று புத்தகத்தை படிப்பதற்காக அவருக்கு கொடுத்தனர். அப்புத்தகங்கள் அவரது ஆன்மாவை திறந்தன. அதுவே அவரை நல்ல கிறிஸ்தவராகவும் புனிதராகவும் மாற்றியது என்று கூறலாம். அன்று இரவே பாலன் இயேசுவுடன் அன்னை மரியாளின் காட்சியை கண்டார். அவ்வேளையிலிருந்து கிறிஸ்துவின் வார்த்தைகளை ஆயுதமாகவும் புனிதர்களின் வாழ்க்கை முறையினை கேடயமாகவும் வைத்து இறைப்பணியை செய்ய ஆயத்தமானார். தன்னையே ஜெபத்தின் மூலமாக தயார் செய்து தூய ஆவியின் தூண்டுதலால் தீய ஆவிகளை அழிக்க உதவும் ஆன்மீக பயிற்சிகள் என்ற நூலை தனது முதல் ஆயுதமாக உருவாக்கினார். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு தனது நண்பர்களுடன் சேர்ந்து இயேசு சபை என்ற துறவற அமைப்பை ஏற்படுத்தினார். அப்போது பிரான்சிஸ் சவேரியாரும் அவருடன் இருந்தார். திருவிவிலியம், புனிதர்களின் வாழ்க்கை வரலாறு, ஆன்மீக பயிற்சி புத்தகங்கள் போன்றவற்றை படித்து அதனை வாழ்வாக்கினால் இல்லிடம் நல்லிடமாகும், மனிதம் புனிதமாகும். புனிதம் அறிந்து புனிதமாக வாழ்வோம்.